ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. நம்ம நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் செய்கிற டிஷ்ஷஸ்லாம் பார்த்துட்ருக்குறோம். வீட்டில் செய்கிற டிஷ்ஷஸ் பார்க்குறோம், திருக்குறள் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு ஜென்ரலாக என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன அப்படின்னா இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா கார அவல் வந்து வீட்டில் செய்ய போகிறோம் சா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ அந்த கார அவல் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ள கார அவல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஆ மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இது வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்குறோம், அவல் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா
தேங்காய் அரைச்சது ஒரு காம் அரை அரை மூடி, சின்ன மூடி அரை மூடி
தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அரை முறி தேங்காய் வந்து அரைச்சது
அரைச்சது. அதில் கொஞ்சம் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி,
அதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்காங்க.
ரெண்டு பல் பூண்டு,
ரெண்டு பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க.
இது உளுந்து,
இது வந்து உளுந்து,
கடுகு,
கடுகு.
எண்ணெய் ஊற்றி வச்சு
இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு,
கடுகு,
கடுகு போட்டுக்கிறோம்.
இனி உளுந்து போடணும்.
இப்போது உளுந்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கடுகு பொட்டியாச்சு.
கடுகு பொட்டியாச்சு, உளுந்தை வந்து போட்டுக்கலாம்.
இனி வெங்காயத்தை போடணும்.
இனி இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு வெங்காயம் இருக்கும்.
ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து வெட்டி நம்ம அதை போடுறோம், சேர்த்துக்கிறோம். இப்போ இதை வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அவலை ரெண்டரை கப்பு அவல் இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி
இது ஒரு ரெண்டே கால் கப்பு இருக்கும். ரெண்டே ரெண்டரை கப்பு அவல் புளிஞ்சு வச்சுக்கணும்.
தண்ணி ஊற்றி புளிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து புளிஞ்சு வச்ச அவலில் நம்ம அரைச்ச
இந்த அரை
அரை அரைச்ச அரைப்பை வந்து இது கூட சேர்த்துக்கிறோம்.
ஆமாம் சேர்த்துக்கணும். உப்பு.
இதில் உப்பு போட்டு நம்ம வந்து கலந்து வச்சுக்கணும். உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம வதக்கின வெங்காயத்தில் கலந்து வச்ச இந்த அவலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
உப்புலாம் போட்டுட்டோம்.
உப்பெல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு.
ஆமாம்,
ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டு அந்த பச்சை வாடையெல்லாம் போனோன்னா ஆஃப் பண்ணிடணும்.
அப்புறம் அந்த பச்சை வாடையெல்லாம் போனோன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டேஸ்டியான அவல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கார அவல் ரெடி ஆயிடுச்சு. மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்டியான கார அவல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீ இன்றைக்கி வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார அவல் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம வந்து ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. Thank you so much மக்களே. பை பை. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன்.